வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி பதினேழு. உடன் பிறந்தோர் மணக்கத் தடை. தாய் தந்தை ஊர் தேச பெயர்களின் முன் தலையெழுத்தும் வரிசை எண் இவற்றைக் கொண்டே சேய்களுக்கு பெயர் வைத்து பச்சை குத்தும் சிறந்த முறை அன்றிருக்கும். பருவம் வந்தோர் தூய்மையுடன் ஆண் பெண்கள் காதல் கொண்டால் சோதிப்போம். உடன் பிறந்தோர் என்று கண்டால் வாய்விட்டுச் சொல்லி தடை விதித்து காப்போம். வாழ்க்கையிலே இத்தவறு நேர்ந்திடாமல். உலக சமாதான காலத்தில் குழந்தைகள் பொது சொத்தாக்கப்படுவார்கள். அப்படி குழந்தைகள் தாய் தந்தையர் யார் என்று அறியாமல் வளரும் பொழுது ஒருவேளை பருவ வயதில் உடன் பிறந்தவர்களே கூட தம்பதிகளாகிவிட முடியுமே. இந்த ஆபத்தை தடுப்பது எப்படி? ஏன் அதை ஆபத்து என்று சொல்கிறோம் என்றால், உடன் பிறந்த ஆண் பெண் இருவர் திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் உடல் சேர்க்கையினால் இவர்கள் உடல் நலமும் மனவளமும் கெடும். அது மட்டுமன்றி பிறக்கின்ற குழந்தையும் பலவிதமான நோய்களுக்கு உள்ளாகிவிடும். எனவே எக்காரணம் கொண்டும் உடன் பிறந்த ஆண் பெண் தம்பதிகளாகவே கூடாது. இதிலிருந்து எப்படி நம் குழந்தைகளை காப்பது என்றால், அருட்தந்தை அழகான ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஒவ்வொரு குழந்தையின் பெயரும் அன்றைக்கு பச்சை குத்தப்பட்டிருக்கும். குழந்தை பெயர் மட்டுமல்ல, அந்த குழந்தை எந்த தேசத்தில் பிறந்தது, எந்த கிராமத்தில் பிறந்தது, தாய் தந்தை இவர்களுடைய இனிஷியல்னு சொல்லுவோம் இல்லையா, தலை எழுத்தும் பச்சை குத்தப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு இந்திய தேசத்தில் மங்களம்ங்கிற ஒரு கிராமத்தில் நடராஜன் கோகிலம் என்ற தம்பதிகளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. பழனின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை அந்த மங்களம் கிராமத்தில் பிறந்த இரநூத்தி ஐம்பத்தாறாவது குழந்தை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்ததுன்னு வைங்க. ஏன்னா உலக சமாதானம் எழுதுனப்போ அருட்தந்தை எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த நூல் அது.
அப்போ எப்படி இருக்கும்னா, அந்த குழந்தைக்கு பாருங்க, முதல் வரிசையில் கையில் பச்சை எப்படி குத்திருப்பாங்கன்னா, இந்திய தேசத்துக்கு ஈ, மங்களம்ங்கிற கிராமத்துக்கு மா, நடராஜன் கோகிலாவுக்கு ந கோ. குழந்தை வந்து அந்த கிராமத்தினுடைய இரநூத்தி ஐம்பத்தாறாவது குழந்தை. அந்த நம்பரும் போட்டு அந்த வரிசை ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம், பிறந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, இது மேல் வரியில் இருக்கும். குழந்தையின் பெயர் பழனிங்கிறது கீழ் வரியில் இருக்கும். இப்போது இரண்டு பேரும் உடன் பிறந்தவர்களாக இருந்து அவர்கள் திருமணம் செய்து கொள்ள முன் வந்தால் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த பகுதி தலைவர்கிட்ட போய் சொல்லணும். அப்போ அவங்க பார்ப்பாங்க, இந்த இரண்டுமே ஒன்றாக இருக்கிறது என்றால் சந்தேகம் வரும். உடனே அந்த கிராமத்துக்கு, மங்களம் கிராமத்துக்கு தொடர்பு கொண்டு அங்கே இருக்க ரெக்கார்ட்ஸ் வெரிஃபை பண்ணி இவர்கள் உடன் பிறந்தவர்கள் என்று தெரிந்தால் அந்த திருமணத்தை தடுத்து விடலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.